ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். காலையில் எழுந்தவுடன் இந்த ஐந்து தவறுகளை செய்தால் வாழ்நாள் முழுவதும் பிரச்சனை தான் வருங்க. நம்ம காலையில் கண் விழிக்கக்கூடிய நாளோட ஆரம்பம் நேர்மறையாக இருந்தால் அந்த நாள் முழுவதும் நம்மளுக்கு மிகவும் சுகமாகவும் நேர்மறையான பலன்களை தருவதாகவும் இருக்கும். அதுவே அந்த நாளோட ஆரம்பம் எதிர்மறையாக தொடங்குச்சு அப்படின்னா அந்த நாள் ரொம்ப மோசமானதாக இருக்குங்க. நம்ம செயலில் சில தடுமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. நாம் காலையில் எழுந்தவுடன் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாங்க. முதல்ல காலையில் எழுந்தவுடன் கண்ணாடியை நம்ம பார்க்கக்கூடாதுங்க. நம்ம முகத்தை நாமளே கண்ணாடியில் பார்க்கக்கூடாது. ஆனால் நம்மள பெரும்பாலும் காலையில் எழுந்ததும் கண்ணாடிக்கு முன்னாடி போயிட்டு தங்களை தாங்களே பார்த்துக்கொள்வதும் நடக்குதுங்க. ஒருத்தங்க காலையில் எழுந்தவுடன் முதல் விஷயமாக உங்கள் குலதெய்வத்தை தரிசனம் செய்வது மிக சிறப்பான பலனை தரும். இதை வந்து தினசரி பழக்கமாக மாற்றிக்கினா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து வந்து காலையில் எழுந்ததை நம்ம நிழலை நாம் பார்க்கக்கூடாது. நம்ம நிழலையும் பார்க்கக்கூடாது, அடுத்தவங்க நிழலையும் பார்க்கக்கூடாதுங்க. இது வந்து அசூபமாக கருதப்படுதுங்க. இதனால் உங்களுடைய வேலைகள் பாதிக்கப்படும் அல்லது மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. ராத்திரி எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்ம பாத்திரங்களெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு சுத்தமாக வச்சுட்டு தாங்க போய் படுக்கணும். காலையில் எழுந்ததை நம்ம அந்த அழுக்கு பாத்திரங்களை பார்க்கும்போது அது வந்து துரதிருஷ்டமாக கருதப்படுதுங்க. அறிவியல் ரீதியாக பார்த்தாலும் அதில் வந்து கிருமிகள்லாம் நிறைய இருக்கும். அதனால் எப்போவுமே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாமான்லாம் கழுவிட்டு கிச்சனை சுத்தமாக வச்சுட்டு போனால் காலையில் எழுந்தால் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அடுத்து காலையில் எழுந்தவுடன் உடைந்த சிலைகளை பார்க்குது வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. உடைந்த சிலைகள், புகைப்படங்களை பார்க்கக்கூடாதுங்க. அதனால் உங்கள் கண் முன்னையிலிருந்து அதை வந்து அகற்றணுங்க. அதுக்கப்புறம் காலையில் எழுந்து தான் நாம் செய்ய வேண்டியது, நீங்கள் காலையில் எழுந்ததும் உங்கள் உள்ளங்கையை தேய்ச்சி உங்கள் கண்களை ஒற்றி கொள்ளவும். மெதுவாக கண்களை திறந்து உங்கள் உள்ளங்கையில் பார்க்கணுங்க. உள்ளங்கையில் தான் மகாலட்சுமி குடிக்கொண்டு இருக்கிறாள் அப்படின்னு கருதப்படுதுங்க. அதனால் காலையில் எழுந்து உங்களோட உள்ளங்கையை பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தருங்க.